வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 2ல ரெண்டு பேப்பர் 2013 மற்றும் 2015 கேட்கப்பட்ட மொத்தம் 33 கேள்விகள். 2013இல் 18 கேள்விகள், 2015இல் 15 கேள்விகள். இது டோட்டலாக வந்து அறிவியல் கேள்விகள், குரூப் 2 அறிவியல் கேள்விகள். சரிங்களா? ஓகே, நேரா நம்ம கேள்விகள் போகலாம். முதல் கேள்வி, சுவாசித்தல் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? 1. சுவாசித்தல் மூலம் தாவரத்தின் உலர் எடை குறைகிறது. 2. சுவாசித்தலின் போது சர்க்கரையை எளிமையாக்கும் இடைவேதி வினைகள் மற்றும் ஒளிச்சேர்க்கையின் போது சர்க்கரையை உருவாக்கும் உயிர் வேதி வினைகள் ஆகியவை பெரும்பாலும் ஒரே மாதிரியானவை. 3. ஆக்சிஜனின் அளவு சுவாசித்தலை பாதிப்பாக கண்டறியப்படவில்லை. 4. சுவாசித்தல் என்பது ஆக்கல் நிகழ்வு. பதில்கள்: ஏ 1, 2 மற்றும் 4, பி 2 மற்றும் 4, சி 1 மற்றும் 2 மட்டும், டி 1 மற்றும் 3. சரியான பதில் சி 1 மற்றும் 2 மட்டும். இரண்டாவது கேள்வி, ஆஞ்சியோஸ்பெர்ம் ஜிம்னோஸ்பெர்ம் வகையிலிருந்து இதனால் வேறுபடுகிறது. எப்பொழுதும் பசுமையானது, கூட்டிலைகள் கொண்டது, சிறிய அளவினை கொண்டது, சூல்கள் சூலகத்தால் மூடப்பட்டிருக்கும். சரியான பதில் டி சூல்கள் சூலகத்தால் மூடப்பட்டிருக்கும். மூன்றாவது கேள்வி, FeH2O6 OH to the power +3 இணை அறிகுறி. A FuH2O 5 OH +3, B FeH2O 5 OH +2, FeH2OH O 5 +3 H2O. சரியான பதில் B FeH2O 5 OH to the power +2. நான்காவது கேள்வி, இரும்பை அதன் ஹெமடைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கும் போது சேர்க்கப்படும் இலக்கி மற்றும் கசடு முறையே A oxygen iron oxide, B carbon dioxide iron carbonate, C silica iron silicate, D sulphur dioxide iron sulphate. சரியான பதில் சி சிலிக்கா அயன் சிலிகேட். ஐந்தாவது கேள்வி, இடப்பெயர்ப்பின் போது மரபணு சார்ந்த குறியன்களில் எதில் தடை குறியன்? 1 UGC, B UAA, 3 UAG, 4 UGA. A 1 2 3, B 1 2 4, C 3 and 4, D 2 3 4. சரியான பதில் D 2 3 4. ஆறாவது கேள்வி, சரியான கூற்றுகளை கவனித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. துணி உரை. ஏ ஒளியியல் நுண்ணோக்கிகளை காட்டிலும் எலக்ட்ரான் நுண்ணோக்கிகள் மேன்மையான பகுத்தறிவு தரவல்லன. காரணம் ஆர் உயர் ஆற்றல் கொண்ட துகள் சிறிய டி பிராக்லி அலைநீளத்தினை பெறும், அதனால் மற்ற துகள்களது சிறிய அளவீடு உட்கமைப்பின் ஆய்வு செல்ல வல்லது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை, மேலும் ஆர் ஏ க்கான சரியான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் சரியானவை, ஆனால் ஆர் ஏக்கான விளக்கம் சரியல்ல. சி ஏ மற்றும் ஆர் இரண்டும் தவறானவை. டி ஏ சரியானது மற்றும் ஆர் தவறானது. சரியான பதில் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை, மேலும் ஆர் ஏவிற்கான சரியான விளக்கமாகும். ஏழாவது கேள்வி, காலம் 1 மற்றும் காலம் 2 காலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளவைகளை பொருத்தி சரியான விடை காண்க. காலம் 1, காலம் 2. ஹேலோப்னியூஸ்டிக் சுவாச துவாரம் மூலமாக செவில்கள் காணப்படுதல். மெட்டாப்னியூஸ்டிக் முன்மார்பு சுவாச துவாரம் மட்டும் திறந்த நிலையில் உள்ளது. புரோட்னியூஸ்டிக் அனைத்து சுவாச துவாரமும் திறந்த நிலையில் உள்ளது. பிராங்கிநியூஸ்டிக் முன்மார்பு மற்றும் மின் வயிற்று சுவாச துவாரம் மட்டும் திறந்த நிலையில் உள்ளது. ஆம்பிநியூஸ்டிக் இறுதி இணை சுவாச துவாரம் மட்டும் உள்ளது, திறந்த நிலையில் உள்ளது. சரியான பதில் B 3 5 2 1 4. That is ஹாலோப்னியூஸ்டிக் என்பது அனைத்து சுவாச துவாரமும் திறந்த நிலையில் உள்ளது. மெட்டாப்னியூஸ்டிக் என்பது இறுதி இணை சுவாச துவாரம் மட்டும் திறந்த நிலையில் உள்ளது. புரோட்னியூஸ்டிக் என்பது முன் மார்பு சுவாச துவாரம் மட்டும் உள்ளது. பிராங்கிநியூஸ்டிக் என்பது சுவாச துவாரம் பதிலாக செவில்கள் காணப்படுதல். ஆம்பிநியூஸ்டிக் என்பது அனைத்து சுவாச துவாரமும் திறந்த நிலையில் உள்ளது. பி. எட்டாவது கேள்வி, விட்டமின் டி முக்கியமாக இதிலிருந்து பெறப்படுகிறது. ஏ மார்கரைன், பி அரிசி, சி கோதுமை, டி கரும்பு. சரியான பதில் ஏ மார்கரைன். ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகளுக்கு எந்த நோய் புரதங்களின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? A marasmus, B pellagra, C beriberi, D rickets. சரியான பதில் ஏ மராஸ்மஸ். பத்தாவது கேள்வி, பின்வரும் சமன்பாட்டின் நைட்ரஜனின் ஆக்சிஜனேற்ற நிலைகள் 4NH3OH plus equal to N2O plus 2NH4+ plus 2H+ plus 3H2O. X, Y, Z. That is the சரியான பதில் D -1 1 -3. 11th question. அமிலம் கரைந்த ஃபெரஸ் அமோனியம் சல்பேட் டைகுரோமைட் கரைசலில் ஆக்சிஜன் ஏற்றம் அடையும் போது ஏ ஆக்சிஜன் ஏற்ற எண் குரோமியத்திற்கு 6இலிருந்து 3ஆகவும் இரும்பிற்கு 3இலிருந்து 2ஆகவும் மாறுகிறது. பி ஆக்சிஜன் ஏற்ற எண் குரோமியத்திற்கு 3இலிருந்து 6ஆகவும் இரும்பிற்கு 3இலிருந்து 2ஆகவும் குறைகிறது. சி ஆக்சிஜன் ஏற்ற எண் குரோமியத்திற்கு 6இலிருந்து 3ஆகவும் இரும்பிற்கு 2இலிருந்து 3ஆகவும் மாறுகிறது. டி ஆக்சிஜன் ஏற்ற எண் குரோமியத்திற்கு 2இலிருந்து 3ஆகவும் இரும்பிற்கு 6இலிருந்து 3ஆகவும் மாறுகிறது. சரியான பதில் சி ஆக்சிஜன் ஏற்ற எண் குரோமியத்திற்கு 6இலிருந்து 3ஆகவும் இரும்பிற்கு 2இலிருந்து 3ஆகவும் மாறுகிறது. 12வது கேள்வி. கீழ்காணும் வாக்கியங்களை கவனி. கூற்று: செம்பு முக்கியமாக மின் தொழில்நுட்ப ஆலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. காரணம், செம்பு வெப்பத்தினை அதிகமாக கடத்தும் குணம் கொண்டது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் ஆகும். 13வது கேள்வி. பின்வரும் தாவர வகைகளை அவை வளரும் இடங்களின் உயரத்தை கொண்டு இறங்கு வரிசையில் அடுக்குக. ஏ ஜுனைப்பர், தியோடர், மயில், தேக்கு. பி தியோடர், ஜுனைப்பர், மேப்பிள், தேக்கு. சி ஜுனைப்பர், தேக்கு, தியோடர், மேப்பிள். டி தியோடர், ஜுனைப்பர், தேக்கு, மேப்பிள். சரியான பதில் ஏ ஜுனைப்பர், தியோடர், மேல், தேக்கு. 14வது கேள்வி. நேரம் டீயை பொறுத்து கிளிசரின் கொண்ட நெடிய ஜாடி ஒன்றில் போடப்பட்ட எஃகு பந்தின் திசைவேகம் வி வேறுபாட்டினை காட்டும் வரைபடம். கீழே கொடுக்கப்பட்ட 4 வரைபடத்தை பாருங்கள். A B C D. So it's like velocity வந்து X Y axis and T in the X axis. So the correct answer is B. 15வது கேள்வி. இந்தியாவில் அளவீட்டு படித்தர ஆய்வகம் என்பது ஏ இந்தியன் அறிவியல் நிறுவனம், பி இந்திய வான்வெளியியல் ஆய்வகங்கள், சி தேசிய இயற்பொருள் ஆய்வகம், டி தேசிய உலோக தொழில் ஆய்வகம். சரியான பதில் சி தேசிய இயற்பொருள் ஆய்வகம். 16வது கேள்வி.
மறைமுக பகுப்பின் தொடர் வினையாக துணை வினை நிகழ்வினை சரியாக அமைக்கவும். ஏ அதாவது 1, குரோமோசோமின் சென்ட்ரோமியர்கள் ஸ்பிண்டில் இழையில் ஒட்டிக்கொள்ளும். 2, குரோமோட்டிட் சுருள் பிரிதலும் சைட்டோகைனசில் நடைபெறும். 3, ஆஸ்டர்கள் உருவாக்கம் மற்றும் ஸ்பிண்டில் இழைகள் உருவாக்கம். 4, சென்ட்ரோமியர்கள் இரண்டாக பிரிதல் மற்றும் சேய் சென்ட்ரோமியர் நகர்தல். சரியான பதில் டி 3 1 4 2. ஸோ ஆஸ்டல் உருவாக்கம் மற்றும் ஸ்பிண்டில் இழை உருவாக்கம். அதற்கப்புறம் ஒன்றாவது குரோமோசோமின் சென்ட்ரோமியர்கள் ஸ்பிண்டில் இழையிலிருந்து ஒட்டிக்கொள்ளுதல். அப்புறம் நான்காவது சென்ட்ரோமியர்கள் இரண்டாக பிரிந்து மற்றும் சேய் சென்ட்ரோமியர் நகருதல். இறுதியாக இரண்டாவது குரோமோட்டிட் சுருள் பிரிதலும் சைட்டோகைனசிஸ் நடைபெறுதல். 17வது கேள்வி, இரைப்பை சுரப்பிகளின் தடை கட்டுப்பாடுகளின் நிகழ்வு. A pancreozymin, B gastrin, C enterogastrone, D cholecystokinin. சரியான பதில் சி என்டோரோக்ஸ்ட்ரான். 18வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. நேரு உந்தத்தின் திருப்புத்திறன், தென் ஒரு திரவ கட்டற்ற பரப்பு அதன் மேற்பரப்பை குறைந்துதல், தென் ஓரளவு மின்னூட்டம் செய்யும் வேலை, தென் முழுமையாகவோ பகுதியாகவோ பாய்மரத்தில் மூழ்கி இருக்கும் ஒரு பொருள் உணர்தல். ஸோ நேரம் நம்ம பதிலுக்கு போகலாம். That is B 4 3 2 1. அப்படியே மாற்றி நேர் உந்தத்தின் திருப்புத்திறன் கோண உந்தம். பி ஒரு திரவத்தின் கட்டற்ற பரப்பு மற்றும் மேற்பரப்பு குறைந்து கொள்ளும் தன்மை பரப்பு இழுவிசை. சி ஓரளவு மின்னூட்டம் செய்யும் வேலை மின்னழுத்தம், முழுமையாகவோ பகுதியாகவோ பாய்மரத்தில் மூழ்கியிருக்கும் ஒரு பொருள் உணரும் மேல் விசை மிதத்தல் விசை. சரி, நம்ம இதுக்கப்புறம் வந்து TNPSC Group 2ல் 2015 கேட்கப்பட்ட அறிவியல் கேள்விகளை பார்க்கலாம். நேர கொஸ்டின் நம்பர் சேம் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். 19வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. தொழில்நுட்பம் அறிவியல், விமானம், பலூன், பலூன் காற்று, ராக்கெட், நீராவி இயந்திரம். டைரெக்டாக நம்ம பதில் போயிடலாம். That is 2 4 1 3. விமானம் பெர்னோலிஸ் தத்துவம், பலூன் காற்று போயண்ட் விசை, ராக்கெட் நியூட்டன் விதி, நீராவி இயந்திரம் வெப்ப இயக்க விதி. 20வது கேள்வி, தண்ணீர் தானாக சிதைவு அடையும் போது கிடைப்பது? A H2O, B OH, C H, D H2O plus மற்றும் OH மைனஸ். சரியான பதில் D H2O plus minus O minus. 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றை கீழ் காண்பவைகளை அவற்றின் pH மதிப்புகளின் அடிப்படையில் ஏறுவரிசை எழுதவும். மனித குருதி, இரைப்பை அமிலம், தூய நீர், பால். 2 3 4 மற்றும் 1, பி 2, 1, 3 மற்றும் 4, சி 2, 4 மற்றும் 1, டி 1, 3, 4 மற்றும் 2. சரியான பதில் 2, 4, 3 மற்றும் 1. அதாவது முதல்ல இருக்கிறது இரைப்பை அமிலம், அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் தூய நீர், அதுக்கப்புறம் மனித குருதி. 22வது கேள்வி, தாவர மரபு தொழில்நுட்பவியல் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் bacteria. A Clostridium septicum, B Xanthomonas citrus, C Bacillus coagulans, D Agrobacterium megafaciens. சரியான பதில் டி அக்ரோபாக்டீரியம் மிபேசியன்ஸ். 23வது கேள்வி, பொறுத்துக. Riboflavin, thiamine, pyridoxine, cyanocobalamin. So சரியான பதில் C 2 4 1 3. So that's riboflavin, so vitamin B2, then thiamine vitamin B1, pyridoxine vitamin B6, then cyanocobalamin vitamin B12. 24வது கேள்வி, காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சுவாசம் இரண்டிற்கும் பொதுவாக வினைகள் எவை? ஏ கிளைகாலிசிஸ், பி கிரெப்ஸ் சுழற்சி, சி ஆல்கஹால் உருவாதல், டி லாக்டிக் அமிலம் உருவாதல். சரியான பதில் ஏ கிளைகாலிசிஸ். 25வது கேள்வி, பீனியல் உறுப்பு சுரக்கும் ஹார்மோனின் பெயர். A melatonin, B thymosin, C relaxin, D thyrotropin. சரியான பதில் ஏ மெலட்டோனின். 26வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எவை சரி? 1 வேலை ஈக்குவல் டு விசை இன்று இடப்பெயர்ச்சி, திறன் ஈக்குவல் டு வேலை பை காலம். 3 விசை ஈக்குவல் டு நிறை மல்டிப்ளை பை திசைவேகம். 4 முடுக்கம் திசைவேகம் பை காலம். சரியான பதில் 1 2 3, பி 2 3 மற்றும் 4, சி 1 3 மற்றும் 4, டி 1 2 மற்றும் 4. சரியான பதில் டி 1 2 மற்றும் 4. 27வது கேள்வி, விமான இறக்கையின் கீழ்ப்பரப்பு சமமாக மேல்பரப்பு வளைவாக இருப்பது ஏன்? ஏ அதிர்வை குறைக்க, பி மாறுபட்ட அழுத்தத்தை உருவாக்கி விமானத்தை மேலெழுப்பச் செய்ய, சி அதிகமான பயணிகளை ஏற்ற, டி இறக்கையின் பொருத்தப்பட்டுள்ள சக்கரத்தை வலிமை சேர்க்க. சரியான பதில் பி மாறுபட்ட அழுத்தத்தை உண்டாக்கி விமானத்தை மேலெழுப்பம் செய்ய. 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானிகள் அவர்களின் பங்களிப்பு. C V Raman, J C Bose, M N Saha, then S N Bose. So நேரே பதிலுக்கு போயிடலாம். 4 1 2 3, that is C V Raman மீள்சேற்ற ஒளிச்சிதறல், JC Bose மிக குறுகிய ரேடியோ அலைகள், MN சஹா வெப்ப அயனியாக்கம், SN Bose quantum புள்ளியியல். 29வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் கார்பனின் புறவேற்றுமை தோற்றம் அல்லாதது? ஏ வைரம், B graphite, C fullerene, D butane. சரியான பதில் டி பியூட்டேன். 30வது கேள்வி, வரிசை 1 உடன் வரிசை 2 பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான விடையை காண்க. வரிசை 1 வரிசை 2 முதல் தலைமுறை பூச்சிக்கொல்லி, தென் இரண்டாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி, மூன்றாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி, நான்காம் தலைமுறை பூச்சிக்கொல்லி. சரியான பதில் 3, 4, 1, 2. That is முதல் தலைமுறை பூச்சிக்கொல்லி என்பது பைரித்ரென்ஸ், இரண்டாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி ஆர்கனோபாஸ்பேட்ஸ், மூன்றாம் தலைமுறை பூச்சிக்கொல்லி ஃபெரமோன்ஸ், நான்காம் தலைமுறை பூச்சிக்கொல்லி ஜுவனைல் ஹார்மோன். 31வது கேள்வி, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், கடலெண்ணெய். இதை பதில் டைரக்டாக 4, 1, 2, 3. That is விளக்கெண்ணெய் ரெசினஸ் கம்யூனிஸ், நல்லெண்ணெய் செசாமம் இண்டிகம், வேப்ப எண்ணெய் அசாட்ரக்ட் இண்டிகா, கடலெண்ணெய் அராக்கிஸ் கைபோஜியா. 32வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது எக்ஸ் குரோமோசோம் பிணைப்பு பாரம்பரியத்திற்கு உதாரணமாகும்? ஏ நிறக்குருடு, B albinism, C alkaptonuria, D mongolism. சரியான பதில் ஏ நிறக்குருடு. 33வது கேள்வி, தொழுநோயின் மற்றொரு பெயர் என்ன? A botulism, B tetanus, C Hansen's நோய், டி ரேபிஸ். சரியான பதில் ஏ பாடுலிசம். ஸோ நன்றி. நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு தமிழ் கேள்வி நம்ம அடுத்த ஒரு எபிசோடில் பார்ப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.